கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொன்பதாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் தைரியம் அதிகரிக்கும். புதிய முடிவுகள் எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சூரிய பகவானை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே சிறு சிக்கல்கள் சந்திக்க நேரிடலாம், ஆனால் நீங்கள் அவற்றை சரியாக சமாளிக்க முடியும். பண விஷயங்களில் கவனம் தேவை. துளசி அருகே எண்ணெய் விளக்கேற்றவும். மிதுனம் ராசி நண்பர்களே நண்பர்களின் உதவியால் ஒரு சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். துர்க்கை அம்மனை வழிபடவும். கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்களைத் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் தைரியம் வேண்டும். தொழிலில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். சந்திர பகவானை நினைத்து கிழங்கு வகைகள் வழங்கவும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் திறமைகளுக்கு பெருமை கிடைக்கும்.